Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திராவிட கழகங்கள்ன்றது வந்து தமிழ்நாட்டில இருந்து கூடிய சீக்கிரமே வந்து முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு.
இவருடைய தாத்தாதி தாத்தா வந்தாலும் அது நடக்காது. முதல்ல உங்களால் இத்தனை முறை பண்ணி இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு தூரம் வேலை தூக்குனீங்க, பிள்ளையாரை தூக்குனீங்க, எல்லாத்தையும் தூக்கி எல்லாம் பண்ணி கூட தமிழ்நாட்டில் உங்களால் ஒரு சீட்டு ஜெயிக்க முடிஞ்சுதா? என்றைக்கு இல்லை, என்றைக்குமே முடியாது உங்களால். காரணம் என்னன்னா, இது வந்துட்டு தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் பூமின்றது உண்மை. உன்னை போன்ற அறவுரைகள்லாம், உங்களை போன்ற அறவுரைகள்லாம் வந்துட்டு அது எதுவும் பண்ண முடியாது. இந்த நாட்டு மக்களினுடைய சிந்தனைக்கு எதிராக உங்களுடைய பேச்சு எடுபடவே எடுபடாது. அதனால தான் நீங்கள் எடுபடவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அதோ இப்போ கூட நீங்கள் விக்கிரவாண்டியில் பேசிட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுடைய பேச்சே போதும். அது வந்துட்டு பாமகவுக்கு வந்துட்டு கொடி பறிச்சுட்ருக்கோம், இந்நேரம் கொடி பறிச்சுட்ருக்கோம். அது எவ்வளோ கொடி பறிச்சதுன்றதை நான் தேர்தல் முடிவு வரப்போது தெரியும் நம்மளுக்கு. எனவே நீங்கள்லாம் வந்துட்டு பார்க்க பார்த்து அப்படியே மாற்றுற அளவுக்கு இவரெல்லாம் அப்படியாப்பட்ட ஒரு ஜோதிடரும் கிடையாது, இவர் அரசியல் தெளிவு பெற்றவரும் கிடையாது. பெஸ்ட்.
அது இப்போ அழகிரி பற்றி அவர் பேசும்பொழுது என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு வந்து அறுபது ஆண்டு காலம் அனுபவம் இருக்கலாம், நான் ஆனால் இப்போ அரசியலுக்கு வந்து மூன்று ஆண்டு காலம் தான் இருக்கு, நான் இது வரைக்குமே வந்து யார் மேலேயும் ஒரு டிஸ்இன்ஃபர்மேஷன் கேஸ் போட்டதே கிடையாது, இதுதான் வந்து என்னோட முதல் முறை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தது பார்க்க முடியுது.
அதாவது ரொம்ப ஒரு முதிர்ச்சியே இல்லாத ஒரு அரசியல்வாதி. இவரை திணிச்சு தமிழ்நாட்டை வந்துட்டு பிடிக்கணும்னு நினச்சி பாஜக முயற்சி பண்ணாங்க. அது ஃப்ளாப் ஆயிடுச்சு, பெரிய அளவுக்கு அது ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. ஆனால் அந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு, அந்த தோல்வி மனோபாவத்திலிருந்து, இது ஆக்சுவலாக ஒரு கோப விரக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, விரக்தியில் வந்த கோபம் இல்லையா, அதில் தான் அவர் எல்லார் மேலேயும் வந்துட்டு இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் அள்ளி வீசுறாரு, குற்றச்சாட்டுகள் அள்ளி வீசுறாரு, அவதூற பேசுறாரு, இதெல்லாம் பேசுறாரு. உள்ளபடியே பார்த்தீங்கன்னா இந்த பாஜக இவரால் வளர்ந்ததுன்னு சொல்றதுக்கு எந்த அத்தாட்சியுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா இவர் வந்துட்டு டெய்லி பேசிட்டு இருக்காரு. இவர் பேச போனோம்னா ஆளுங்கட்சி, இந்திய ஒன்றிய ஆளுங்கட்சி அப்படின்றதுனால முப்பத்தஞ்சு முப்பத்தாறு மைக்கு போயிட்டு அவர் முன்னாடி வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்ட உடனே அப்படியே தான் ஒரு பெரிய தலைவராகிட்டாரு அவரே நினச்சிக்கிறாரு. இது வந்துட்டு ரொம்ப ஒரு நப நகைப்பிற்கிடமான ஒரு விடயம் அது. அதனால் இதெல்லாம் பொருட்படுத்தவே பொருட்படுத்தாதீங்க, அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். யாரும் பொருட்படுத்துறதும் இல்லை, அவ்வளோதான்.
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாஜகவை பார்த்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்கிறத பார்க்குறோம். அதில் வந்து சமூக நீதி, இடஒதுக்கீடு இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒத்து வராத கட்சி தான் வந்து பாஜக, இவங்க கூட போய் பாமக வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம். இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, சரியான விமர்சனம் தான் அது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, பாஜக ஒருபோதும் சமூக நீதிக்கோ சமூகத்தில் இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடை ஆதரித்த கட்சியே கிடையாது. அதற்கு எதிரான ஒரு கட்சி அது.
மண்டல அறிக்கை அடிப்படையில் இதில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்து சமூக நீதி காவலர் வி பி சிங் பிரதமராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட அரசு ஆணையை எதிர்த்து நாடு தழுவிய அளவில் அவர்கள் கலவரத்தை ஏற்படுத்தியது தான் வரலாறு. அதுக்கு அவங்க ராமர் ராம் ஜென்மபூமி விஷயத்தை வந்துட்டு அதுக்கு எதிராக தான் எடுத்தாங்க. மண்டலுக்கு எதிராக நான் தான் சொன்னார் வி பி சிங், நான் மண்டலை எடுத்தேன், அவர்கள் கமண்டலத்தை எடுத்தார்கள் அப்படின்னார் அவர். லிபரான் ஆணையத்தில் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல தான் அவர் சொன்னார். அப்போ அத்வானியினுடைய ரத யாத்திரையே மண்டல அறிக்கைக்கு எதிரானது தான். இதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு அந்த இடஒதுக்கீடு கொடுக்கறத, ஏன்னா அதிகார மையங்கள்ல இதில் பிற்படுத்தப்பட்டோர் வந்துட்டாங்க அப்படின்னம்னா அது தங்களுடைய ஆதிக்கத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு அந்த பிராமண சக்திகள், மேலாதிக்க சக்திகள் நினைத்ததனுடைய விளைவு தான் எதிர்வினையாற்றினார்கள். என்ன வரைக்கும் பாஜக இன் எசன்ஸ் அதனுடைய அடிப்படையில் அது வந்துட்டு ஒரு பிராமண ஜனதா பார்ட்டி தான். அது மற்றவங்களுக்கான கட்சியெல்லாம் இல்லை. இதில் ஒன்றும் எனக்கு தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. பிராமண ஜனதா பார்ட்டி, பிராமண மேலாதிக்கம், பிராமண சாதிய அமைப்பு, இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுக்கிட்டு பிராமண ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதனுடைய மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை வழி இந்து ராஷ்டிரம் என்பதே. மறுக்கட்டும் அவங்க, நான் பேசுகிறேன், புரியுதுங்களா? ஸோ அதனால அவங்க வந்துட்டு அவங்களோட வந்துட்டு இவர் கூட்டணி வச்சுட்டு இவர் சமூக நீதி பற்றி பேசுகிறாருன்னா ராமதாஸ் நடிக்கிறாருன்னு அர்த்தம். அவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, அவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, அவ்வளோதான். அதிகாரத்தில் யார் இருந்தாலும் அவங்களோட ஒட்டிக்கிறணும், இல்லாட்டி அதிகாரத்தில் பங்கு பெறணும் அப்படின்ற ஒரு இடத்த தவிர வேற எந்த சமூக நீதியும் அவர் கிடையாது. இதுதான் ரொம்ப முக்கியமானது, நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே செல்வ பெருந்தகை சொன்னது சரிதான்.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவில் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் இணைவது குறித்து இனி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தடையெல்லாம் விதித்ததை வந்து பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அதாவது அதிமுகவை பலப்படுத்தணுமா? இப்போ பலவீனப்பட்டிருக்குது. பின்னடைவு வந்துட்டு தேர்தலில் அவர்கள் பெற்ற தோல்வி, ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்தது, அப்புறம் பல இடங்களில் பின்ன ரெண்டாவது இடத்துக்கு வந்தது, இதெல்லாம் விட மெயினாக அந்த பின்னடைவு அப்படின்றது ஒரு தேர்தலில் ஏற்படும், அடுத்த தேர்தலில் வந்துடலாம். ஆனால் இன்னைக்கு அஇஅதிமுக வந்துட்டு பலவீனப்பட்டிருக்குது. அதனால தான் ஒன்றும் இல்லாத அண்ணாமலையெல்லாம் கூட உங்களுக்கு உங்களை நோக்கி ஒரு குற்றச்சாட்டு அரசியல் பண்ண முடியுது. இந்த இடத்துல பலப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய கட்சியை பலவீனப்படுத்துறது பிஜேபி, உங்களுடைய கட்சியை உடைச்சது பிஜேபி, பலவீனப்படுத்துறது பிஜேபி, இன்னைக்கு நாலு கூறுகளை ஆக்கி வச்சது பிஜேபி. அதில் பலம் வாய்ந்த கட்சியினுடைய பலம் வாய்ந்த பகுதியினுடைய தலைவராக நீங்கள் இருக்கீங்க. அதில் வந்துட்டு இருவேறுபட்ட கருத்துக்கள் இடமையில அதெல்லாம் நீங்கள் நல்லாவே செய்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு அதிமுகவில் உருவான ஒரு தலைவர் கிடையாது. நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்து முதலமைச்சர் ஆனவங்க, அதுவும் சசிகலாவால்.
நீங்கள் எப்படி இந்த பதவிக்கு வந்தீங்க, எப்படி உங்களை முன்னிறுத்துனாங்க அப்படின்றவங்களையே நான் கட்சியில் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத மக்கள் ஏற்றுக்குவாங்களான்ற முதல்ல அவர் பார்க்கணும். அவர் அதை பற்றி கவலைப்படலை. அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நிலைமையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ அது அதிமுகவினுடைய பலவீனத்தை மாற்றுவதற்கான வழி இல்லை. இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் சவால். இன்னொரு பக்கம் தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் ஒன்று சேரணும், ஓபிஎஸ், சசிகலா, இபிஎஸ் எல்லாரும் ஒன்றா சேரணும். அவங்க பொதுவாக தினகரனை பற்றி சொல்கிறதுல, ஏன்னா தினகரனை வந்துட்டு அண்ணன் ஜெயலலிதா இருந்த பற்றி கட்சியை விட்டு நீக்கப்பட்டு வெளில இருந்தவர். இந்த மூணு பேரும் அது ஒன்றா சேரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் ரெண்டாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. இது சேர்ந்தா இந்த கட்சிக்கு பலன், பலம் இல்லை அப்படின்னோம்னா பலம் இல்லை, அவ்வளவுதான். ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு இவங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன், இவங்களை தவிர வேற யார் வேணாலும் வரலாம், வரவங்களும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு தான் வரணும் அப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் வந்துட்டு எந்த விதமான அடிப்படையில் இவர் வந்துட்டு ஒரு ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு தலைவரும் கிடையாது. இவர் டிக்டேட் பண்ணாருன்னா அதை அப்படியே கேட்டுக்கக்கூடிய அளவுக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் கிடையவே கிடையாது.
இப்போ எடப்பாடி அவர்கள் சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் சேர்த்துக்காததற்கான காரணம்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, அவருக்கு என்ன பயப்படுறாரு அப்படின்னோம்னா, சசிகலா தான் வந்துட்டு அதிமுகவை வந்து கட்சியை நடத்துனது. ஜெயலலிதா தலைவராக இருக்கலாம், சசிகலா தான் நடத்துனுச்சு. சசிகலா உள்ள வச்சு மறுபடியும் அழைச்சோம் அப்படின்னோம்னா இவரே யார் ஆக்குனது முதல்வராக? ஜெயலலிதா, சசிகலா தானே.
சசிகலா அவர்கள்
அப்போ அவங்க உள்ளே வந்தாங்கன்னா அவங்க நிர்வாகிகள் மேலே எப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு செலுத்துவாங்கன்றது தெரியும். அது நம்மளுக்கே பாதகமாக முடிஞ்சிடும், நம்மளே தூக்கி வெளில எரிச்சிருவாங்க, நம்மளே ஒன்றுமில்லாத ஆக்கிடுவாங்கன்ற ஒரு அச்சம் சசிகலா வந்துட்டு ஒரு உள்ளே விடாது இருக்கிறதுக்கான காரணம்.
தலைமை பொறுப்பு வந்து அவரை விட்டு போயிடும் அப்படிங்கிறது மாதிரியான விஷயம்.
ஆமாம்,
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக கூட இருக்கும்போது அவர் மேடையெல்லாம் பேசுறதெல்லாம் கூட பார்க்க முடியுது. நீங்கள் வந்து நாங்கள் வந்து இன்னுமே பாஜக கூட தான் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடாக இருக்குது. இப்போ மக்களே வந்து பாஜக கூட கூட்டணி இருக்கிறது விரும்பலை அப்படின்னாலுமே இப்போ இவங்க எல்லாம் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பாஜகவில் வந்து ஒரு இன்னுமே ஒரு உள்பூசல் நடந்துகிட்டு இருக்குங்கிறதான பார்க்க முடியுது.
இல்லை, பாஜகவினுடைய ஆதரவாக பல அதிமுகவினர் இருக்காங்க. நம்ம ஓபிஎஸ் மட்டும் சொல்கிறோம், எஸ்பி வேலுமணி யாரு?
ம்
சரி, எல்லாருமே பாஜக ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க இன்னும் உள்ள. அவங்களுக்கு என்னன்னா அதிகாரம், பதவிக்கு பாதுகாப்பு, சேஃப்டி, செக்யூரிட்டி, பவர்னு நான் சொல்லுவேன். அவ்வளோதான். அவங்கள தன் தற்காத்துக்கணும், பதவியை தக்க வச்சுக்கணும். அதற்கான ஒரு வழிமுறை என்னது? பாஜகவோட சேர்ந்துக்கிறணும். ஏன்னா அவங்க மத்தியில் ஆளுங்கட்சி, அவங்களால இவிஎம் பயன்படுத்த முடியும், அவங்களால வெற்றியை உறுதி செய்ய முடியும். இதைத்தான் அதிமுக பலரும் பார்க்குறாங்க. எனவே நீங்கள் ஓபிஎஸ் மட்டும் நீங்கள் கட்டம் கட்டுறதுனால எந்த விதமான பயனும் இல்லை. இப்போது ஓபிஎஸ் வந்துட்டு ராமநாதபுரத்தில் போட்டிட்டார்.
பன்னீர்செல்வம் அங்கே வந்துட்டு மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார், ஒன்றரை லட்சம் ஓட்டில் தோத்துருக்கிறாரு. அந்த இடத்துல அதிமுக வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்குது. அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் சம பலத்தில் வாங்கியிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்பதனாயிரத்தி எழுநூத்தி எண்பது ஓட்டு அதிமுக, நாம் தமிழர் கட்சி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டு. ஸோ இவர்களுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான். அந்த அளவிற்கு இவங்க பின்னாடி தள்ளப்பட்டாங்க. ஓபிஎஸ் வந்துட்டு மூணு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, ஆனாலும் ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரம் ஓட்டு தோத்துருக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, இவருக்கு இந்த அளவுக்கு ஏன் வாக்குகள் விடணும்? சரி, இங்கே அப்படி. அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இன்னொரு இடம் வந்துட்டு பார்த்தீங்க தேனி. தேனியில் பார்த்தீங்க அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன் தான் ஜெயிக்கிறாரு திமுக. ரெண்டாவது இடத்துக்கு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன். அவர் சற்றப்ப மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கார், ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓட்டு. இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாராயணசாமி வந்துட்டு ஒன்றரை லட்சம் ஓட்டு. இது வந்துட்டு வெற்றி பெற்ற வேட்பாளரை விட நாலு லட்சத்து பதினஞ்சாயிரம் ஓட்டு கம்மி. ஆனால் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எழுபத்தாறாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட இவங்களுடைய ஓட்டில் வந்துட்டு பாதி ஓட்டு அவங்க வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ பின்னாடி போய் நிற்கிறாங்க பாருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வரிசையாக சொல்லிக்கிட்டே நீங்கள் போகலாம். திருநெல்வேலியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் வந்துட்டு மூன்றாவது இடத்துக்கு தான் வருது. முதலிடம் காங்கிரஸ், ரெண்டாவது இடம் பிஜேபி, மூன்றாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நயினார் நாகேந்திரன், இது ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜான்சி ராணி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தொம்பதனாயிரம் ஓட்டு.
ம்.
ரைட்டுங்களா? அங்கே இருக்க அங்கே போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியுடைய சத்யாவுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு தான். ஸோ அந்த அளவுக்கு இவங்க கீழே போயிட்டாங்க. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை நீங்கள் இழந்திருக்கிறீங்க. இன்னும் நீங்கள் எந்த தொகுதியை வேணாலும் நீங்கள் போடுங்க, அதிமுக எங்கே இருக்குது அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு தெரியும். சிவகங்கை எடுத்துக்கோங்க, தேனி இது திருச்சி எடுத்துக்கோங்க, கரூர் எடுத்துக்கோங்க, இப்போ இப்படிதான். அதனால் நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பலத்தை நீங்கள் வந்துட்டு இழந்துட்டு ஆனால் அவங்களாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் இந்த கட்சியை பலப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட இல்லைன்றதுதானே அதுக்குன்னுடைய அர்த்தம். அப்போது அதிமுகவை சேர்ந்த ஆறு மாஜி முன்னாள் அமைச்சர்கள் மற்றவர்கள் எல்லாம் வந்துட்டு இவங்களெல்லாம் சேர்த்துக்கிறணும், கட்சியை பலப்படுத்தணும்னு சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சொல்கிறாரு அப்படின்னம்னா, குறுகிய எதிர்காலத்தில் இவரை தூக்கி போடுறதுக்கு அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு ஃபார்மேஷன் உருவாகும், அவ்வளோதான்.
இப்போ இந்த கட்சி பலம் இழந்து இருக்கிறதுக்கான காரணம் வந்து இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சது தான் அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை அது இல்லை. பாஜகவோட கூட்டணி வச்சது ஒரு பெரும் காரணம். இன்னொரு காரணம் வந்து கட்சியை உடைச்சிட்டாங்களே. ஒரு பக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா, இன்னொரு பக்கம் இபிஎஸ். உடஞ்சி போச்சு இல்லை. அப்போது மக்களுடைய ஆதரவு வராது இல்லை. ஒரு பலவீனமான கட்சிக்கு மக்களுடைய ஆதரவு வராது இல்லை, அவ்வளவுதான். அதான் ஏற்பட்டுச்சு. இப்போ பலப்படுத்தினாருன்னா அந்த ஆதரவு அவர்களை திரும்ப பெறலாம்
இப்போ சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்கள் இப்போ மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து அதிமுகவில் சேர்றது அப்படிங்கிறது வந்து அதிமுகவுக்கு பலம் சேர்க்கும் தானே?
நிச்சயமா.
அவங்க பின்னாடி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, திருச்சியில் கூட்டினார்ல, அவர் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினார்ல, மாநாடு மாதிரி. ஸோ அவர்கிட்ட பலம் இருக்குது, சசிகலா கிட்ட பலம் இருக்குது. சேர்த்துக்கிட்டா பலம், சேர்த்துக்கலைன்னா பலவீனம். இவர் தன்னுடைய பலத்தை நிலைநிறுத்திக்கிறதையும் தன்னுடைய நிலையை காப்பாற்றிக்க நினைக்கிறாரு இபிஎஸ். ஸோ அதனால இவங்களை எல்லாம் வந்துட்டு ஒதுக்கி தள்ளுறாரு. அது கட்சிக்கு பலவீனமாக போகுது.
இப்போ தமிழ்நாட்டிலே வந்து ஒரு மூத்த தலைவி அப்படின்னா வந்து இப்போ அரசியலில் இருக்கக்கூடியவங்க வந்து சசிகலா அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு பலனை தானே அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
அப்படிலாம் நான் நினைக்கலங்க. அதிமுகவோட சரியாக போச்சு, அவ்வளோதான். மக்கள்கிட்ட இவங்க பெரிய தலைவியா, சக்தி வாய்ந்தவங்களா, பலம் வாய்ந்தவங்களான்றது அதை அவங்க நிரூபிக்கணும். சும்மாவே சொல்லிட முடியாது,
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆனால் பெண் தலைவிக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இல்லை. ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் பெண்கள் வந்து அவங்க பின்னாடி அப்படியே போயிடுவாங்கங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
வாய்ப்பே இல்லை.
கஷ்டம்தான்.
ஜெயலலிதா பின்னாடி ஐம்பது பர்சன்ட் போகிறாங்களா? இல்லை இல்லை, அப்புறம் அதெல்லாம் ஏற்படாது. ஒரு அரசியல் தலைமை வந்துட்டு தன்னை தன்னை வந்துட்டு தமிழ்நாட்டு நலன், தமிழ்நாட்டு மக்களினுடைய நலன், இதில் வந்துட்டு ரொம்ப உச்சபட்ச நிலையை எடுத்து ஒரு போராட்ட சக்தியாக வந்தால் தான் தமிழ்நாட்டு மக்களிடையே வந்துட்டு அந்த மதிப்பு ஏற்பட முடியும், மற்றபடி ஏற்படாது.
அரசியலுக்கு சசிகலா ரீஎன்ட்ரி அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. இப்போ சசிகலா வந்துட்டாங்கப்பா திருப்பி அதிமுகவை வந்து காப்பாற்ற அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இந்த நிலையில அவங்கள ஒதுக்குறதுங்கிறது வந்து
இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னை காப்பாற்றிக்க பார்க்குறாரு. சசிகலாவோ இல்லை இபிஎஸ் ஓபிஎஸ்ஸோ வந்தாங்க அப்படின்னோம்னா தன்னுடைய நிலைக்கான ஒரு ஆபத்தை அதை வந்துட்டு அவர் பார்க்குறாரு. எனவே அவங்க வரவே கூடாது அப்படின்றாரு. ஸோ அந்த அச்ச உணர்ச்சி இருக்கிற வரைக்கும் அவரால் அதிமுகவையும் காப்பாற்ற முடியாது, அவரையும் காப்பாற்றிக்க முடியாது.
அது அப்பவே வந்து சசிகலா அவர்களே சொல்லியிருந்தாங்க, சிலரோட சுயநலத்திற்காக தான் அதிமுக வந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ தெளிவாக போகிறது.
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. வெளிப்படையாக நம்மளுக்கு என்ன பட்டுச்சு இவங்க இப்போ இவங்களுடைய நடத்தையில இருந்துட்டு அதான் நம்ம சொன்னோம். அதிமுகவை உடைச்சது பாஜக, அதோடய ஒரு நீண்ட காலம் கூட்டணி இருந்தாங்க. அது ரொம்ப பெரிய அளவுக்கு பலவீனமாகி போச்சு. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வளருது, இன்னொரு பக்கம் விஜயனுடைய அரசியல் பிரவேசம் இருக்குது. இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னோம்னா அஇஅதிமுகனுடைய இருப்பையே ஒரு பெரிய சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் நடக்கலாம் எதிர்காலத்தில்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாகவே வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுடைய ஒரு நேருக்கு நேர் மோதலில் ஈடுபட்டதை வந்து பார்க்க முடியுது. அதில் இப்போ குறிப்பாக சொல்லணும்னா ஆர் எஸ் பாரதியோடைய அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய அந்த விஷச்சாராய மரணங்களுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அது குறித்து இவர் வந்து இப்போ அவதூறு வழக்கு வந்து அவர் மேலே வந்து பதிஞ்சிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, சரியானது தான். அப்படி சொல்லக்கூடாதுல்ல. இப்போ பாஜக அதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறதா அவரும் சொல்கிறாரு. அதுக்காக நீங்களும் இப்படி சொல்லுவீங்களா?
ஒரு அரசியலில் வந்துட்டு ஒரு குறைஞ்சபட்சம் நேர்மை இருக்கணும். எதை நம்ம பேசுகிறோம் அப்படின்றதுக்கு இருக்கணும். ஒரு பாஜக காரங்க தான் அதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் தவறு தான் அப்படின்னு நிரூபிங்க. அவருக்கு வழக்கு போட்டிருக்காரு, கோர்ட்டில் நிரூபிக்கிட்டோம். அதனால் அந்த நடவடிக்கையை பற்றி நம்ம ஒன்றும் தவறாக ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது.
சரி சார், பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி.